அடிமாடுகளையே பிடிச்சு பழக்கப்பட்ட சுந்தரபுரி ஜனங்களுக்கு பாலப்பட்டி காளை அடக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். என் ராஜகாளை அடக்கிறதுக்கு உங்க ஊர்ல ஆம்பளையே இல்லையா? ஒருத்த, ஒரு பய, ஒரு ஆம்பளை.
யுவராஜ், உன் காளையை நான் அடக்கிறேன்.
யுவராஜ், எங்க மண்ணு கூட மானம் இருக்கு, எங்க ஊர் பொண்ணுங்க கூட வீரம் இருக்கு. எங்க ஊர் பொண்ணுங்களோட சேலை கட்டுறது கூட உனக்கு யோகியதே இல்லை. நீ ஞாபகம் வச்சுக்கோ.
டேய்,
ஐயா
ரெண்டு அண்டாவில தண்ணி கொதிக்க வை. பேத்திக்கு என்ன கொண்டா?
ஐயா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, என்ன தேய்ச்சி குளிக்க கூடாது.
நல்ல விஷயத்துக்கு தான் நானும் கிழமையும். நான் சாஸ்திரத்துக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ தலைமுழுகல. சுந்தரபுரி ஜமீன்ல எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை கழுவிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள நுழைவேன். அந்த rajakumaran தம் மண்ணுக்கும் மானம் இருக்கு என் மானத்தையே வாங்கிட்டான். சேலைக்கு கூட வீரம் இருக்குன்னு என் வீரத்தையே சோதிச்சுட்டான். அந்த rajakumaran மண்ணோட மானத்தை நான் வாங்கி ஆகணும்.
நாச்சிமுத்தண்ண, ஏன்னா அப்படி செஞ்சீங்க? கொலை செய்யற அளவுக்கு அப்படி என்ன நடந்து போச்சு?
இவன் பேத்தி எவனுக்காவது முந்தி விரிச்சிருப்பா, அது வெளியில தெரிஞ்சா சந்தி சிரிச்சிருமேன்னு இவனே அவளை வெட்டி சாச்சிருப்பான். அத பாருங்க, அவன் மூஞ்ச பார்த்தா தெரியல.
நிறுத்துங்க. யாருகிட்ட என்ன பேசணும் தெரிய வேணாம் தங்கராசு. அறிவு கிட்டத்தனமா ஏது ஏதோ பேசிட்டு. தாத்தா, என்ன உங்க தோல்ல போட்டு வளர்த்த பாசம் உண்மைன்னா நடந்த உண்மையை என்னன்னு தைரியமா என்கிட்ட சொல்லுங்க.
இவங்க கையில சித்திரவதை பட்டு சாக விட்டுறாதீங்க தாத்தா. என் மானத்தை காப்பாத்துங்க தாத்தா. எந்த கையில எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தீங்களோ அதே கையால எனக்கு கொன்னுடுங்க தாத்தா, கொன்னுடுங்க. என் மானத்தை காப்பாத்துங்க, என் மானத்தை காப்பாத்துங்க தாத்தா.
இந்த ஊரோட பேரை காப்பாத்த, இந்த மண்ணோட மானத்தை காப்பாத்த எனக்கு வேற வழியே தெரியல ராஜா.
உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவங்களை என் கை தண்டிச்சே தீரும்.
எங்க ஊர் பொண்ணுங்க மேல சுண்டு விரல் பட்டா கூட இந்த rajakumaran விட மாட்டான்.
சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ வாய்சாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. money order வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா?
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் money order கொடு.
பந்தயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிக்கு கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா, நீ போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பால் சே, இது சுத்தம் இல்ல தம்பி.
தபால்
பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
ராசப்பு, ராசப்பு,
டேய், என்னடா பம்பிக்கிட்டு வர?
ராசப்பு, உனக்கு உடம்புல எங்கெங்கெல்லாமோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ராசப்பு, ராசப்பு, உங்க பெரிய மாமாவுக்கு உடம்பு சரியில்லை.
மூஞ்சிய டேய், என்னடா சொல்ற?
அதனால வைதேகி கம்பங்காட்டுக்கு காவலுக்கு தனியா போக போகுது.
அவதான்டா வீர மரத்தி. அம்மா,
விட்டா சிலைய வச்சிருக்க போடுங்க ராசப்பு. நான் என்ன சொல்ல வந்தேன், ஏது சொல்ல வந்தேன் தெரிய வேணாமா?
என்னன்னு சொல்லி தொலை.
காட்டுக்கு வைதேகி காவல். அப்படி என்றால் வைதேகிக்கு யார் காவல்?
எலும்பா தோழா, எலும்பு தோழா, அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய். நான் அடித்து சொல்லுகிறேன், அவளுக்கு நான் தான் காவல்.
அப்படியா?
ஆமா செல்வியம்மா, உன் மாமன் காவலுக்கு போறத வைதேகி எப்படியோ தெரிஞ்சுக்கிச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கு. வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும்? காதல் ஆகும். காதலானா என்ன ஆகும்? உங்க காதல் காரியாகும். காதலா காவலா காலியா.
கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமனுக்கு நான் தாயா காவல்? பாத்துறேன். டிங்கிரி டக்கடிங்காலா.